அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 9, விருந்தோம்பல், 86வது குறள். செல் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. மீண்டும் சொல்கிறேன். செல் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. கொடுத்து நிறைந்தவனை தேவர்களும் வரவேற்பர். சொற்பொருள்: செல்விருந்து ஓம்பி வருவிருந்து, செல்லும் விருந்தினரை உபசரித்து வருவிருந்து, வரக்கூடிய விருந்தினரை பார்த்திருப்பான், எதிர்பார்த்து நிற்பான். நல்விருந்து வானத்தவர்க்கு, நல்ல விருந்தினை வானிலுள்ள தேவர்களுக்கு. பொருள்: வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழி அனுப்பும் போதே வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் எதிர்நோக்கி நிற்பான். அவனே மேல்லோகம் செல்லும்போது அந்த வானலோகத்தில் வசிக்கின்ற தேவர்கள் அவனை நன்கு வரவேற்பார்கள் என்று வள்ளுவன் குறளை பதிப்பித்திருக்கிறார். சான்றாக ஒரு நிகழ்வு சங்க இலக்கியத்தில் சிறுபாணாற்றுப்படை என்னும் நூல் குறிப்பிடுகிறது. நல்லியக்கோடன் என்னும் குறுநில மன்னனிடம் பரிசில் பெற்ற ஒரு பாணன் வேறு பாணருக்கு அவன் கொடை சிறப்பை கூறி அவனிடம் செல்லும்படி பாடுவதே இந்த சிறுபாணாற்றுப்படை. சங்க இலக்கியத்தில் சிறுபாணாற்றுப்படை இவ்வாறு விளக்கம் தருகிறது. கடையேழு வள்ளல்களில் பின்னர் கொடை வழங்கும் பணியை தனி ஒருவனாக செய்தவன் நல்லியக்கோடன் என்கிறார்கள். எழுவரும் மறைந்த பின் கொடை வழங்கும் தன்மை இவனிடம் வந்து சேர்ந்தது என்கிறார்கள். வந்த விருந்தினருக்கு தானே முன்னின்று உணவளித்து பரிசில்கள் தந்து வந்த அதே நாளிலேயே வழி அனுப்பும் குணம் கொண்டவன் இந்த வள்ளல் நல்லியக்கோடன். பகை முடித்து படை வீரர் கொண்டு வந்த செல்வம் எல்லாம் கொடுக்கின்றவன். சாதிலிங்க பலகையிலான தேரில் தானே ஏறி நின்று வெள்ளோட்டம் பார்த்து தேர்ப்பாகனையும் சேர்த்து கொடுப்பவன் நல்லியக்கோடன். அன்றே பரிசில் கொடுத்துவிடும் பெருமை மிக்கவன், கொடை வள்ளல் தன்மை உடையவனாக இருக்கிறான் என்பதை பாணர்களின் பாடல்களின் மூலம் நாம் அறிய முடிகிறது.
இவற்றில் இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், நால்வகை நிலத்திலும் வாழும் நல்லியக்கோடனின் குடிமக்களும் விருந்தோம்பல் செய்கிறார்கள். மருத நிலத்து மக்களும் பாணர்களுக்கு விருந்தளிக்கின்றார்கள் என்று எண்ணும்போது நல்லியக்கோடன் பாணர்களுக்கு விருந்தளித்து சிறப்பளிப்பவன் என்றும் பாடல்களில் தெரிகிறது. விருந்தும் கொடுத்து பரிசில் கொடுத்தும் முகமலர்ச்சியோடு விருந்தினரை அனுப்பி வைத்துவிட்டு வேறு விருந்தினர் எவரேனும் வருகின்றனரா என்று எதிர்பார்க்கும் தன்மை உடையவனாக நல்லியக்கோடன் விளங்கியுள்ளான் என்பதை அறிய முடிகிறது. காலங்கள் கடந்த நிலையிலும் நல்லியக்கோடனை பற்றி, அவன் விருந்து செய்யும் பாங்கு பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்டவனுக்கு இவ்வுலகம் மட்டுமல்லாது மேல் உலகத்திலும் அவனை போற்றி வாழ்த்துவர் என்பதில் ஐயமில்லை. அதனால்தான் நல்லியக்கோடன் கொடுத்து நிறைந்தவன், அவனை மேலுலகத் தேவர்கள் போற்றி வாழ்த்துவர் என்னும் பொருள்பட வள்ளுவன் நல் விருந்து வானத்தவர்க்கு என முடித்துள்ளார். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.